ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய தொக்கு, தக்காளி தொக்கு, பூண்டு தொக்கெல்லாம் பண்ணியிருக்கிறேங்க. இன்றைக்கி பசலைக்கீரையில் தொக்கு பண்ணுறேன். இது வந்து ரொம்ப நாளைக்கெல்லாம் வச்சுருக்க முடியாது. நம்ம அந்த வெங்காய தொக்கு தக்காளி தொக்கெல்லாம் பண்ணுற மாதிரி இது வந்து நம்ம அன்னன்னைக்கே சாப்பிட வேண்டியதுதான். இதுக்காக நான் பசலைக்கீரையெல்லாம் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நான் இன்றைக்கி சோள சாதத்தோடு தான் சேர்த்திருக்கிறேங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இந்த சம்மரில் சிறுதானியம் சேர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்தலாங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கும் நம்மளுக்கு, உடம்புக்கு எந்த கெடுதலும் வராமல். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த சோள சாதத்துக்காக சிவப்பு சோளம் வெள்ளை சோளம் ரெண்டையும் ஒன்றா போட்டு மிக்சியில் ஒரு குரணை மாதிரி அரைச்சிக்க போகிறேன். மொத்தமே அரை கிளாஸ், ரெண்டுமே கால் கிளாஸ் கால் கிளாஸ் எடுத்துருக்கிறேன். இதை ஒரு சுற்றி விட்டுட்டு இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். ஏன்னா அது வந்து சீக்கிரமாக வேகாது, அதுக்காக தான் நான் குக்கரில் ஒரு 4 கிளாஸ் ஒரு முக்கால் கிளாஸ் வந்து இது எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் 4 கிளாஸ், அதே கிளாஸில் 4 கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் தாராளமாகவே விடலாம். இப்போ அது நல்லா அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இந்த அரிசியை போட்டு 3 விசில் இல்லை 4 விசில் விடணுங்க. அதில் தான் வந்து இது வந்து கொஞ்சம் வேகும். அதனால் உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். இப்போ அரிசி கொதித்து வரப்போ இந்த சோளத்தை வந்து சேர்த்திடலாம். அதுக்கப்புறமா நம்ம அந்த கீரை தொக்கு பண்ணிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது ஆயிட்டுருக்கட்டும். இப்போ அவ்வளோதான், அதை கொட்டிட்டு ஒரு 3 விசில்லேருந்து 4 விசில் விட்டுக்கலாம். ஏன்னா இது சோளம் வந்து நல்லாவே வேகணும். இந்த தொக்குக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருந்ததுங்க. இப்போ நான் தொக்குக்கு வந்து கடாய் வச்சுருக்கேன். நான் ஏன்னா கீரையெல்லாம் வந்து நான் கட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா அந்த விட்ட தண்ணி ஃபுல்லாகவே நம்மளுக்கு அந்த சாதத்தில் ஆயிடுச்சு. இது இப்படியே வச்சுருந்தா நம்ம அப்படியே கெட்டியாயிரும். கொஞ்சம் கொலகொலான்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சாப்பிட்றப்ப ஒரு 3/4 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா கெட்டியாயிருங்க. இப்போ வந்து தொக்குக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா தக்காளி, இப்போ அதுலேயே மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறேங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த கீரை வந்து வாஷ் பண்ண கீரையை கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா எவ்வளோவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பசலைக்கீரைன்னு மட்டும் இல்லை, நம்ம எந்த கீரை வேணால் போடலாங்க, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு மாதிரி வித டேஸ்ட்டு தான் மாறும், அவ்வளோதான். இதில் மல்லியும் சீரகமும் கொஞ்சம் போடுறேன். போட்டு எல்லாம் நைஸாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிறேங்க. இப்போ சட்டியை வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு சீரகம் ரெண்டு போட்டுக்கிறேன். இப்போ அரைச்ச பேஸ்ட் அப்படியே போட்டுக்கலாம். மல்லித்தூளும் சீரகத்தூள் இருக்கிறவங்க அப்படியே சேர்த்திக்கலாம். நான் வந்து இல்லாதனால இன்றைக்கி மிக்சியில் ஒன்றாவே போட்டு அரைச்சி போட்டிருக்கிறேன். இப்போ அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு அப்படியே எடுத்த உடனே போட்டுக்கலாம். இதுக்கு வெங்காயம்லாம் எதுவுமே போடணுங்கிற அவசியம் இல்லை. இது நல்லா அந்த பச்சை வாசனை போக நல்லா வேகணுங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பும் போட்டுடலாம். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கீரையை வந்து சேர்த்த போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சு தான் வேகும். அதனால் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ கீரையை நான் சேர்த்திக்கிறேன். கட் பண்ணி வச்ச கீரையை வந்து இப்போ சேர்த்தி இப்போ இதை நல்லா சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆகும். நல்லா வேக வச்சு எடுக்கணும். ஏன்னா கீரை நல்லா வேகணும், அதுக்காக தான். நல்லா நம்ம விட்ட ஆயில் ஃபுல்லாக மேலே வந்திருக்கும். அருமையான ஒரு கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
இது வந்து நம்ம அரைக்கீரையில் செய்கிறப்பையும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயக்கீரைக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நான் இன்றைக்கி சூஸ் பண்ணது வந்து பசலைக்கீரை தான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கீரையெல்லாம் நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் சேர்த்தணும். இப்போ இதுக்கு வந்து சப்பாத்தி இருந்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க பசலைக்கீரை.